உறவுகளுக்கு வணக்கம். அதாவது திருச்சியில இந்த காவிரி ஆத்துல தண்ணி குறைஞ்சதான் தெரியுது. ஒரு ராக்கெட் லான்ச்சர், அதாவது ராக்கெட்டை லான்ச் பண்ணக்கூடிய ஒரு ஏவுகணை த தளம் மாதிரி ஒரு தளம் ஒன்று இருக்கு. அந்த ராக்கெட் லான்ச்சர் வந்து அந்த இடத்துல இருக்கு அப்படின்ட்டு அது வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க தான் அந்த இடத்துல ராக்கெட் லான்ச் பண்ணியிருக்காங்க. அது வந்து பெரிய பெரிய விடயங்களை தான் கையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு லூசு பய, ஒரு கிறுக்கு பய, ஒரு மொன்ன நாய், ஒரு எச்ச நாய், ஒரு தெருபொறுக்கி, இல்லை வேற எதையாவது திங்கலாமா நினைக்கக்கூடிய ஒரு நாய், ஒரு மனிதன் முடிவில் இருக்கக்கூடிய ஒரு நாய் யாருன்னா திருச்சி சூர்யா அவர்கள் வந்து பதினொன்றாம் மாசம் பதினாலாம் தேதின்னு நினைக்கிறேன் அப்ப எடுத்தப்பட்ட காணொலியை நே நேற்று வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதில் பார்த்தோம். அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, மதிப்பிற்குரிய காவல்துறை எஸ்பியா இருக்கக்கூடிய ஐயா வருண்குமார் வந்து நேரடியாகவே அவர்கிட்ட சொல்றாராம், இந்த நாம் தமிழர் கட்சி மிக ஆபத்தானவங்க, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை நம்பாதீங்க, எங்க குடும்பத்தையே வந்து இப்படிலாம் பேசுறாங்க, அது மட்டும் அல்லாது பல வேலைகளை செய்யக்கூடியவங்க, சின்ன பிள்ளைங்க. அதாவது அவர் என்ன சொல்லிட்டாப்லன்னா, யாரு ஐயா சொன்னதா இவர் சொல்றாரு என்னன்னா, இவங்க கஞ்சா குடிச்சுக்கிட்டு அந்த அரை பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய எவனையா விட்டு ஏதாவது வேலை பண்ணி விட்டு ஸ்கூல் பிள்ளைங்க போகும்போது ஏதாவது குண்டு குண்டு போட்டாங்கன்னா இல்லை வேற ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரிலாம் யார் சொல்றாருன்னா சூர்யா சொல்றாரு. திடீர்னு பார்த்தா இந்த திராவிட ஆட்கள் செய்யக்கூடிய வேலையை மாற்றி சொல்லிட்டாப்ல. அதாவது அப்படிலாம் கிடையாது. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய புலிகளை ஆதரிக்கிறாங்க, அவங்க விடுதலை புலிகளா ஒரு தொடர்புல இருக்காங்க, விடுதலை புலிகளா வாழ்றாங்க. ஆமா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் விடுதலை புலிகளாக வாழ்கிறோம். ஆனால் நீங்கள் நினைப்பது போல விடுதலை புலிகள் அப்படி கிடையாது. ஆயுதம் ஏந்திய புலிகள் கிடையாது, அறிவாயுதம் அரசியல் ஆயுதம் ஏந்திய புலிகளா களத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இங்க தமிழ்நாட்டுல அரசியல் சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு என்னென்ன வேலைகளை செய்ய முடியுமோ இங்க ஆட்சி அமைப்பதற்கு, ஆட்சியை பிடிப்பதற்கு ஒரு அரசியல் கட்சி என்னென்ன வேலைகளை செய்ய முடியுமோ அந்த வேலையை நாம் தமிழர் கட்சி செஞ்சிட்டு இருக்கு. அதுதான் உண்மை. அதை விட்டுட்டு இந்த கிறுக்கு பையன் என்னென்ன கதை சொல்றான் பாருங்க. ஆரம்பத்துல அண்ணன் சீமானோட வந்து அந்தரங்க வீடியோ காணொலி இருக்கு, நான் வெளியிட்டுருவேன் பதினோரு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு, ஒரு மணிக்கு அப்படின்ட்டு கூவு கூவுன்னு கூவிட்டு இருந்தான். சரி, எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவன் இப்ப கூட அந்த அவன் பேசுற காணொலி கடை எல்லாம் இருக்கட்டும், அந்த காணொலி கடை ஆச்சு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கறாங்க. அப்ப இவன் வந்துட்டு இருந்தானே வெளியிடுவான், இவன் தான் ஒரு இதுக்கும் லாய்க்கல, ஏதோ ஒன்று சொல்லி ஓட்டி தெரிய வேண்டியது. இதுல இருந்து ஒரு குறிப்பா என்ன சொல்லுதுன்னா, அப்ப ஐயா வருண்குமார் அவர்கள் வந்து நேரடியா உன்கிட்ட பேசுறாருங்கிறத நீங்களே சொல்றீங்க. அப்ப அந்த நீங்க வெளியிடக்கூடிய ஆடியோக்கள், நீங்க அந்த யூடியூப் போட்டஸ்ட கொடுக்க வேண்டியது, இவர்கிட்ட கொடுக்க வேண்டியது, இது சூர்யா வெளியிட்டது, இது எல்லாமே வந்து ஐயா வந்து உங்கள்கிட்ட கொடுத்தாரு அப்படித்தானே சொல்ல வரீங்க. ஏன்னா ஐயாவே உங்களை கூப்பிட்டு நீங்க பாதுகாப்பா இருங்க, இவங்க இந்த மாதிரி செய்யறாங்க, இது மாதிரி வேலையை செய்யக்கூடியவங்க அப்படி இப்படின்னு சொல்ற கருத்தையும், இதே போல இதற்கு முன்பு நாம் தமிழர் கட்சி சார்பா நாம் தமிழர் கட்சி சேர்ந்த ஒரு வந்து ஒரு எக்ஸல் பதிவு போட்டு திருப்பதிங்கிறவரை கூப்பிட்டு பிரிவு பிரிச்சு விட்டாங்கன்னு சொல்லி நேத்து சாட்டையிலையும் தம்பி வலையொலியிலையும் வந்த காணொலியில பார்க்கும்பொழுது அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, இது மாதிரி நீ கொஞ்சம் நாம் தமிழர் வச்சுட்டு வெளியே வந்துரு, நான் வந்து பாத்துக்கிறேன், திருச்சி சூர்யாட்ட டைப் பண்ணி விடுறேன், உனக்கு ஒரு யூடியூப் சேனல் வச்சு தரேன், உனக்கு வந்து ஒரு வீடியோக்கு எட்டாயிரம் ரூபாய் பேமெண்ட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அவரு வந்து சொல்லியிருந்தார். அப்ப இந்த தரவுகள்லாம் பார்க்கும்பொழுது ஐயா அந்த மாதிரி வேலைகளை செஞ்சாரா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நீங்க வந்து சூர்யா வந்து நீங்களே சொல்றீங்க, என்னை கூப்பிட்டு பேசுனாங்க, போனாங்க, வந்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றீங்க. அப்ப இதெல்லாம் எதை நோக்கி பயணிக்குது அப்படின்னு தெரியல. இதுல குறிப்பா நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னா, உங்களோட உயிருக்கு ஆபத்து, ஆஹா ஓஹோ, இதெல்லாம் வந்து யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு மட்டமான கீழ்த்தரமான வேலைகளை வந்து நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய தம்பிமார்களோ அண்ணன்களோ உறவுகளோ அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. எவனோ வந்து உங்க வீட்டுல வாசல்ல வந்து உன் சாவு நடக்க போது என்டிகே அப்படின்னு போட்டு வச்சுட்டு போனா அது நாம் தமிழர் கட்சி சேர்ந்த நபர் நீங்க சொல்லக்கூடாது. குற்றம் சுமத்தி நீங்க காவல்துறை வழக்கு பதிஞ்சிருக்கீங்க. காவல்துறை அப்படிப்பட்ட ஒரு ஆட்களை, நாம் தமிழர் கட்சி சேர்ந்த ஒரு ஆட்களை நிப்பாட்டினாதான் அந்த மாதிரி நீங்க பேசணுமே தவிர, குற்றம் நிரூபிக்கப்படாம நீங்க பாட்டுல வந்து அவங்க வேற ஒரு ஐயப்பாடு இருக்குங்கிறத மட்டும் தான் சொல்லிக்கணும். பேச்சு வாக்குல அவனா இவனா அப்படின்ட்டு இவங்க அவங்க உங்களுக்கு தான் பேச தெரியுங்கிற மாதிரிலாம் பேசக்கூடாது சூர்யா. நீங்க என்னென்னமோ கதை விடுறீங்க, அளந்து அளந்து விடுறீங்க, அதையும் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனா எல்லாத்தையுமே சரி, திருச்சி காவிரி ஆற்று படுகையில ஒரு ராக்கெட் லான்ச்சர், ராக்கெட் லான்ச் பண்ணக்கூடிய இடத்தை இப்ப சமீபத்தை கண்டுபிடிச்சிருக்காங்களா? எனக்கு அப்படியே மிரண்டு போயிட்டேன். என்னடா இது, நாம் தமிழர் கட்சி, ஒருவேளை நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிற எங்களுக்கு தெரியலையோ, நாம் தமிழர் கட்சி தம்பி அண்ணன்மார்களுக்கு இப்படி ஒரு விடயம் இருக்குங்கிறது தெரியலையோ? ஒரு ராக்கெட் லான்ச் பண்ற அளவுக்கு இருக்கும்போது உளவுத்துறை என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு, காவல்துறை என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு, அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? என்னங்க சூர்யா வாய்க்கு வரதெல்லாம் அடிச்சு விட்டு போறீங்க? ஒரே கதை சொல்லலாம். நீங்க வந்து சங்கரு, அப்புறம் வந்து ஏ ஆர் முருகதாஸ், இவங்களெல்லாம் அணுகி நீங்க வந்து ஒரு கதையை வந்து உளர பத்தி நீங்க அது மாதிரி உளர்னீனா கூட பத்தஞ்சு கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு. அதை விட்டு விட்டு நீ வந்து இந்த கதையை சொல்றதெல்லாம் அது இதே அடைப்பு ஏற்படும்ல, அப்படியே நெஞ்ச கையை வைக்கிற மாதிரி நீங்க பேசுற பேச்சு. திருச்சி காவிரி ஆற்றுல நீர் குறைஞ்சோன்னு அந்த ராக்கெட் லான்ச் பண்ணக்கூடிய ஒரு தளம் இருக்கு ஐயா, அது எந்த இடம் நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதை ஆய்வு பண்ணிடலாம். அப்ப தெரிஞ்சுங்க, இவன் வந்து இந்த ஆளு ஏன் இவனை இவங்கிறனா, ஐயா வருண்குமார் அவர் ஐபிஎஸ் அவர்களே வந்து இவன் சொன்னதால தான் அவரு யாரு அவன், நீங்க அந்த காணொலியில பாருங்க, அவன் அவன் இவங்க போலீஸே பேசுறான் அவன் அப்படிங்கிற மாதிரி தான் சீமான் அவருடைய மரியாதை குறைவா தான் பேசுறாரு. அப்ப இவருக்கு என்ன ஹேருக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு தோணுதுல. அப்ப என்ன வேலையை செய்யறாரு யாரு இந்த சூர்யாக்கு என்ன வேலை? அப்ப இது திமுகவோட நான் எதிர்த்து நின்னேன், பிஜேபி எதிர்த்து நின்னேன், எல்லாம் சரி. இப்ப திமுக ஆதரவா செயல்படுறியா இல்லையா? நாம் தமிழ் கட்சியை வீழ்த்தணும் வீழ்த்தணும் அசிங்கப்படுத்தணும், ஒரு குறை சொல்லணும், அவங்க மேல வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும் அப்படின்னு ஒரு பொய் குற்றச்சாட்டை வைக்கணும், ஒரு அவதூறு பரப்புங்கிற வேலையை நீ தொடர்ச்சியா செய்யறியா இல்லையா? வேற வேலையே இல்லையா? இந்த இந்த உலகத்துல, அதாவது இந்த தமிழகத்துல எத்தனையோ கட்சிகள் இருக்கும் பொழுது தொடர்ச்சியாக ஒன்ன போன்ற அல்ற சில்ற மாமாகார பயில்வ எதற்காக நாம் தமிழர் கட்சியை நோக்கி பொய்யான அம்புகளை வந்து கொண்டு வாக்குகளை வாய்மொழியா வாய்ச்சொல் வீரனா வந்து பதிவு பண்ணணும். அதுக்கான காரணம் என்ன? இதெல்லாம் என்ன உறுதிப்படுத்துதுன்னா, நாம் தமிழர் கட்சி இங்க தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் வந்து தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சியா உருவெடுத்துருச்சு, வளர்ந்துருச்சு. அதுதான் உண்மை. அதை அழிக்கணும், முடக்கணும், ஒடுக்கணும் அப்படின்னுங்கிற ஒரு நோக்கத்துல பல அரசு அதிகாரிகள் முதற்கொண்டு இது போல லூசு பயலா இருக்கக்கூடிய சூர்யா, கிறுக்கு பயலா இருக்கக்கூடிய சில்கா இருக்கக்கூடிய யூடியூப் புரூடஸ், இந்த மாதிரி கேன பயலுவ, மாமாக்கார பயலுவ எல்லாரும் சேர்ந்து ஒரு வேலையை செய்யறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அது இந்த கட்சியை வீழ்த்தணும், இந்த கட்சி மேல அவதூறுபடுத்தணும், சீமானை வந்து அவதூறுபடுத்தணும். அவர்கள் இதை சார்ந்த பொறுப்பாளர், முக்கிய பொறுப்பாளர் இருக்கக்கூடிய துரைமுருகன் மற்றும் கார்த்தி, அப்புறம் அண்ணன் பாக்கியா, இது மாதிரி தொடர்ச்சியா இருக்கக்கூடிய அண்ணன்களை இழிவுபடுத்தணுங்கிற நோக்கம் தானே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. இதுல வந்து ஒரு லூசு பைய பதிவு போட்டுட்டு இருக்காங்க என்னன்னா, ஹுமாயூன் அவர்கள் வந்து திமுகவை நோக்கி போக போறாரு, நீ எங்க சித்தப்பு இங்க, டேய் சும்மா இருங்கடா, என்னத்த ஒரு கட்சியை அழிக்கணும் ஒழிக்கணும் பாத்துக்க. இந்த நிலம் சார்ந்து, இந்த நிலத்தை சார்ந்து ஒருத்தங்க வாழணும், இங்க அந்த மண்ணை ஆளணும், அந்த மக்களுக்கு நலன்களை செய்யணும், அந்த இயற்கை வளத்தை பாதுகாக்கணும். ஒருத்தன் போராடுறதை இவ்வளவு பேர் சேர்ந்து முடக்கிறானா அதற்கான காரணம் என்ன? அதற்கான காரணம் என்னன்னா, இந்த வளங்களையும் இந்த வளங்களை சார்ந்த மனிதர்களுக்கு கூடிய இந்த இனத்தை சேர்ந்த மனிதர்களோட உழைப்ப சுரண்டி அவங்க ஒரு குடும்பத்தை பெருக்கணும். இதுதான் நோக்கமே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. ஏற்கனவே வந்து முக்காசை அழிச்சு முடிச்சு தம்சம் பண்ணி விட்டு போயாச்சு. ஆளு ஆண்ட கட்சிகளும் ஆளுகிற கட்சிகளும் தமிழ்நாட்டை ஒரு சுடுகாடாக மாற்றியாச்சு. இதுல மாற்றுக்கருத்தே கிடையாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. வேற வழி இல்லை, ஏதோ குத்து உயிர் கொலை உயிரா இருக்கு. இதுல வந்து அண்ணன் சீமான் வந்து ஒரு கருத்தை பதிவு பண்ணி, தமிழ் தேசியம் இந்த மா இந்த இந்த தமிழ் தேசத்துல யார் வேணாலும் வாழலாம், ஆனா ஆளுவது நானா தான் இருக்கணும்ட்டு சில நிறைய கருத்துக்களை கொண்டாந்து வைக்கும் பொழுது அந்த கருத்துக்களுக்கு எதிராக முடியாதனால போய் அவதூறு, அந்த கட்சியை தடை பண்ணணும்னு ஒரு ஒருத்தர் பேசுறாரு, இன்னொருத்தர் அந்த கட்சி வந்து ஒரு பெரிய வந்து பிரிவினைவாதம் பேசக்கூடிய கட்சி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேசுறாரு. இந்த கிறுக்கு பைய சூர்யா என்ன சொல்றாங்க, ஏன்னா அவன் அப்பா வீடியோ எப்ப ரிலீஸ் பண்ண போறான்னு தெரியல, இவங்க நான் அண்ணன் சீமானுடைய ரிலீஸ் பண்ண சொல்லி தெரியலாம். சரி ரைட்டு கூட ஏதோ ஒன்று ரிலீஸ் பண்ண நானும் பார்க்க தான் போறேன், உங்க அப்பா வீடியோ எப்படி வரப்போகுது அப்படின்னு. ஐயா சிவா சிவா தான் சொல்றேன், எம்பியா இருக்கார்ல அவரோட வீடியோ தான் சொல்றேன், முதல் அதை நீங்க ரிலீஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இதை ரிலீஸ் பண்ணுங்க. எப்படி இது போல கேவலமான வேலைகளை செய்து ஒரு கட்சியையும் கட்சி சார்ந்த ஒரு ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் சீமானையும் முடக்க நினைக்கிறதுக்கு காரணம் என்ன? தொடர்ச்சியா இந்த வேலையை செய்வதற்கு காரணம் இந்த நிலத்தையும் சார்ந்தவன் இங்கு ஆளக்கூடாது, இந்த மக்களை ஆளக்கூடாது. அதுதான். அது எதை எதற்காகனா எல்லாமே உங்களுக்கு தெரியும், புதுசா நம்ம எதுவும் பேச போடல. ஆனா இவன் உர்ற கதையெல்லாம் கேட்டாலே அரண்டு மிரண்டு தான் போக வேண்டியதா இருக்கு. திருச்சியில ஒரு ராக்கெட் லான்ச் பண்ணக்கூடிய ஒரு தளம், அதுக்கு முன்னாடி வந்து அவ்வளவு வாங்கிட்டாங்க இவ்வளவு வாங்கிட்டாங்க, காளியம்மாக்கா இங்க இருந்து அங்க போக போறாங்க, ஹுமாயூன் அங்க போக போறாரு, பாக்கியா வந்து ஓடி போக போறாரு. ஏ அப்பா, நான் வாயால் பிறந்தேன் அப்படிங்கிற மாதிரி வாயிலே வர சொல்ற கிடையாது. உனெல்லாம் வந்து வாயிலே வச்சு என்னத்த சொல்றதுனே தெரியல, டப்பு டப்பு டப்புன்னு அடிக்கணும் போல. அதாவது பொய், அவதூறு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த கட்சி வளர்ந்துருச்சு. இது தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் கட்சி, இதுதான் உண்மை. மக்கள் இதை தெளிவா உணர்ந்துகிட்டு தயவு செய்து இந்த திராவிட சூழ்ச்சியில மாட்டிக்காம நம்ம யாரு, அதே போல இந்த ஆரிய சூழ்ச்சியிலையும் மாட்டிக்காம நம்ம யாரு, நம்ம எதை நோக்கி பயணிக்கணும், நமக்கு யாரு வந்தா நம் வாழ்க்கை தரம் உயரும், நம் மண் வளம் மக்கள் வளம் செழிக்கும் அப்படிங்கிறத கருத்துல கொண்டு வேலை செஞ்சே ஆகணும். இவங்க சொல்லுவாங்க விடுதலை புலிகளா வாழ்றாங்க, விடுதலை புலிகளோட தொடர்புல இருக்காங்க. ஏ, விடுதலை புலிகளோட தொடர்புல இல்ல, விடுதலை புலிகள் தான். நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடிய அனைவருமே விடுதலை புலிகள் தான். ஆனால் நீங்கள் நினைப்பது போல விடுதலை புலிகள் அல்ல. ஆயுதம் ஏந்திய விடுதலை புலிகள் அல்ல, அறிவாயுதம் ஏந்திய அரசியல் ஆயுதம் ஏந்திய புலிகளா வாழ்றாங்களே தவிர வேற எந்த கருத்துமே கிடையாது. எதை தெரிய தெரிந்துக்கிட்டு சில பேர் இதுக்கு ஒரு ஒரு வழக்கு போடலாமா, ஏதாவது பண்ணலாமான்னு நினைப்பாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி வந்து அப்படிப்பட்ட ஆட்கள் கிடையாது. அப்படி இல்லை, படிப்பை முதல் முதன்மை நிறுத்தி நம்ம என்ன வேலை செய்யணும், இந்த மக்களுக்கு என்ன வேலைகளை செஞ்சா சரியா இருக்கும் அப்படின்னு பார்த்து தான் இந்த களத்துல பயணிக்கிறோமே தவிர ஆயுதம் வந்து பிரிவினை செய்து பாசிசம் செய்ய வேண்டிய வேலை நமக்கு கிடையாது. அதனால மக்கள் தெளிவுபடுத்திட்டு நம்ம எதை நோக்கி பயணிக்க போறோம், நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது மக்களோட கருத்துல தான் இருக்கு. இது போல அல்டர் சில்டை எல்லாம் வரும். யாரு இந்த சூர்யா, இந்த கிறுக்கு பையன், மொன்ன நாயி, முடிச்ச உக்கி, மொல்ல மாறி, திருட்டு பைய, அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு ஏதாவது கீழ்த்தனமான வேலை செய்யக்கூடிய ஆட்கள், இவங்க எல்லாம் கிளம்பிடுவாங்க. ஆனா இவங்களை நம்ம பெருசா பொருட்படுத்தாது நம்ம இலக்கை நோக்கி பயணிக்கிறது தான் நம்மளோட வேலையை தவிர மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை ஒரு முப்பது லட்சம் வாக்கு வாக்குக்கு காசு கொடுக்காம வாங்குற வாக்கு ஒரு உண்மையான தூய்மையான மடியிலிருந்து கறந்த பாலை போல மண்ணிலிருந்து நோண்டி எடுத்த நீரை போல இருக்கக்கூடிய ஒரு கட்சியை அவதூறு பரப்புறத மிக மிக தவறு. அதை வந்து இந்த வேலைகளை செய்யறாங்க அப்படின்னாலும் நாம் எங்க வளர்ச்சி, நமது வளர்ச்சி எங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறவங்களுக்கே நம்ம வளர்ச்சி என்னங்கிறது தெரியல, அதுதான் உண்மை. ஏன்னா இப்ப இந்த சூர்யா சொல்றதெல்லாம் பார்த்தா இவங்க வந்து சேட்டலைட்ல அனுப்பி அங்கிருந்து நம்ம ஓட்டு போட்டு ஓட்டிங் மிஷின் எல்லாம் மாத்திடுவோம். எப்படியே இங்க போடுற ஓட்டு எல்லாமே இங்க உட்காந்து நாங்க வேலை செய்வோம். நான் தான் யாரா பிஜேபிக்கு போறோம்னா போறான், நான் தமிழ் மாத்திரா, யாருக்கா அதிமுகவா, ஏ நாம் தமிழ் மாத்து, யாருக்கா ஓட்டு போறான் அதிமுக, நாம் தமிழ் மாத்து. ஏய் என்னடா எனக்கு மிரள்ற மாதிரி இருக்கு. இது போல வேலைகளை விட்டுட்டு இதை வேற இருந்தா பாருங்க சூர்யா. உங்க உயிருக்கு வந்து யாரு நீங்க வாயை வந்து சும்மா இல்லாம போன எல்லாத்தையும் பேசுனீங்கன்னா செவுல்ல போல அடிக்கதான் செய்வான், அது வேற. நீ எங்க போய் வாயை கொடுத்து என்னத்தை புண்ணாக்க போற அப்படிங்கிறது தெரியல. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நீ வந்து கருத்து மாதிரி பேசுறியா இல்ல வெண்ண வெண்ண ஹேர் மாதிரி பேசுறீங்கனால நம்மளும் கருத்து வெண்ண ஹேரா பேசுறோங்கிறத காணொலி மூலியமா பதில் கொடுக்குறவங்களுக்கு காணொலியிலேயே பதில் சொல்லிடுங்கிற நோக்கமே தவிர உங்களை அடிக்கிறது, உங்களை உருட்டுறது, உங்களை மிரட்டுறது அப்படிலாம் கிடையாது. நீங்க வந்து துரைமுருகன் வந்து இடைக்கால மனு செலுத்துறாரு, போறாரு, வராருன்னா அதையுமே நீதிபதி ஐயா பார்க்கட்டும், ஏப்பா கேட்கறேன்னு கேட்கட்டும், அதுக்கான காரணத்தை அவர் சொல்லுவாரு.
எல்லாம் இருக்கு. சும்மா உட்காந்துக்கிட்டு வந்து எனக்கு உயிருக்கு பாரத்து காரணம் நாம் தமிழர் கட்சி தான், ஐயோ ஐயோ அவ்வளவு பயம் இருக்குல்ல, அப்புறம் ஏங்க ஐயா தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கீங்க? உண்மையை பேசுங்க. இதுல நீங்க எனக்கு குறிப்பா என்ன சொல்றேன்னா, கோயில்ல போகும்பொழுது, நடந்து போகும்போது, எப்படி கோயில்ல போகும்பொழுது பார்த்துருங்க, பய பத்திரமா இருங்கங்க. கோயில் இது பிச்சை எடுக்க போனியா, அதுக்கு தான் போயிருப்ப, சரி விடு. இதே நடந்து போகும்பொழுதும் மற்றவங்க பார்க்கும்பொழுதும் உனக்கு வந்து பார்த்து கவனமா இருங்க கவனமா இருங்க அப்படின்னாங்கன்னா எதுக்கு கவனமா இருக்க சொல்றாங்க? இப்படி பொய்யா பேசிட்டு திரியடா, எவனா புறமண்டலே அடிச்சிட போறாங்கிற காரணமா தான் இருக்கும். அதை கூட உணராம நீங்க வந்து தேவையில்லாத அவதூறு பரப்புறதுக்கு காரணம் என்னங்கிறது தெரியல சூர்யா. அதனால தயவு செய்து நீங்க வந்து ஒரு நல்ல வேலையை செய்யுங்க, மக்களுக்கு நல்லது ஏதாவது செய்ய முடியுமான்னு பாருங்க, தேவையில்லாத வேலை ஈடுபட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.